கோயில் மூத்த திருப்பதிகம் மாணிக்க வாசகர் அருளியது. உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவில் நீ இருத்தி அடியேன் நடுவில் நீ இருவரும் இருப்பது ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம் பலத்து எம்முடைய முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்று முன் நின்று ஆண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல்வு உற்று பின் நின்று ஏவல் செய்கின்றேன். பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே, பிற்பட்டு ஒளிந்தேன் பெம்மானே, ஏன் என்று அருள் இவராய நின்று பொந்தீடு என் வீட்டில் அடியார் உன் நின்று இவன் ஆர் என்னாரோ. பொன்னம்பல கூத்தா உகந்தானே உகந்தானே அன்பு உடையமைக்கு உருகா உள்ளத்து உணர்வு இலியான் சகம் தான் அறியா முறையீட்டால் தக்க ஆறு அன்று என்னாரோ. மகம் தான் செய்து வழி வந்தார் வாழ வழி தந்தாய் அடியேற்கு உன் முகம் தான் தாரா விடியின் முடிவேன். பொன்னம்பலத்து எம் முழு முதலே. சவுண்டா பாடுமா. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவார்க்கும் என் மூவார்க்கும் என் தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் திரள்வான் குமிழி குழுமிக்கு கெழு முதலே அருள் தந்திருக்கு இறங்கும் கொள் தோளோ என்று ஆளும் ஆதுவே அன்றி மற்று என் செய்கேன் பொன்னம்பலத்து அரசே. அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேச வேசரற்றேன் கரை சேரடியார் களி சிற்ப காட்சி கொடுத்து உன்னடியேன் பால் பிறர் சேர் பழி நோய் போல பேசாது இருந்தால் ஏசாரோ ஏசா நிற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பார் யான் தானும் பேனா நிற்பேன் நின் அருளே. தேசா நேசர் சூழ்ந்து இருக்கும் திருவொழுக்கம் செவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தா இனித்தான் இருங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தா என்றென்று ஏமாந்திருப்பனை ஆறும் கற்பனை கற்பித்து ஆண்டாயாழ்வார் இழிமாடு ஆவேனோ. நெருக்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலவி விளையாடும் மருங்கே சார்ந்து வாராயங்கள் வாழ்வே வா என்றருளாயே. அருளாது ஒளிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்தவனே வா என்று உன்னை தேருள்ளார் கூட்டம் காட்டாயே. செத்தே போனால் சிறியாரோ சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு இருந்து உன் திருநாமம் திரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே. தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவாய் என்னும் என்பார் அவர் முன்னே. நரிப்பு ஆய் நாயேன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காயே. நல்காது ஒளியான் நமக்கு என்று உன் நாமம் பிதற்றி நாயான நீர்மல்கா வாழ்த்த வாய்க்குலர வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கள் உனை பாவித்து பரவி பொன்னம்பலம் என்றே ஒழ்க நிற்கும் உயிருக்கு இறங்கி அருளாய் என்னை உடையானே. பரிவு பரிவு பொன்னம்பலம் என்று ஒழுகா நிற்கும் உயிருக்கு இறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பல மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. சிவகாமி உடனுரை திருமூலநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சி.